ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆண்டின் ஒரு புதிய மாதத்திற்குள் பிரவேசிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தந்தார். இந்த செப்டம்பர் மாதத்திலே ஆண்டவர் ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய இருக்கிறார். நான் அதை உங்களுக்கு வாக்குத்தத்த வசனமாய் சொல்லி சில காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைய செய்திக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் புஸ்தகம் 22வது அதிகாரம் 18வது வசனம். நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த வசனத்தின் இரண்டாவது பகுதியிலிருந்து நான் உங்களோடு பேச இருக்கிறேன். உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த செய்தியை கவனித்துக் கொண்டிருக்கிற தாகத்தோடும் எதிர்பார்ப்போடும் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்து விடாதா என்கிற கரிசனையோடும் ஜெபத்தோடும் உபவாசத்தோடும் சில மாதங்களாக, சில வாரங்களாக, முக்கியமாக சில நாட்களாக நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்கள் என்றால் இந்த செய்தி உங்களுக்கானது. உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த மூன்று வார்த்தைகளை நான் பிரிக்க விரும்புகிறேன். உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவர் சொல்லுகிறார், வீண் போகாது. எது வீண் போகாது? எது நடக்கும் என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த நம்பிக்கை வீண் போகாது. நான்கு காரியத்தை குறித்து ஆண்டவர் இந்த நேரத்தில் பேச விரும்புகிறார். நான்கு விதமான நம்பிக்கை, நாலு காரியங்களில் உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை வீண் போகாது. இந்த மாதத்துல அநேக சாட்சிகளை கர்த்தர் எழுப்பட்டும். முதலாவது சங்கீதம் 25:20 நாம் வாசிக்கிறோம். கர்த்தரை நம்பி இருக்கிறோம் என்றால் நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. முதலாவது நம்பிக்கை, நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன் என்கிற நம்பிக்கை. நல்லா கவனிங்க. மனிதர்கள் முன்பாக, உறவுகளுக்கு முன்பாக, எதிரிகளுக்கு முன்பாக சங்கீதம் 23 தாவீது சொல்லுகிறான், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. அப்படின்னா என்ன அர்த்தம்? சத்துருக்களுக்கு நடுவுல கர்த்தர் கனப்படுத்துகிறார். எஸ், இந்த மாதத்துல உங்கள சிலர் முக்கியமா இந்த குறிப்பிட்ட காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவரே, நான் அந்த விஷயத்துல வெட்கப்பட்டு போயிடக்கூடாது, தலை குனிஞ்சு போயிடக்கூடாது, என்னை குறித்து என்னுடைய குடும்பத்தை குறித்து யாரும் எதுவும் வித்தியாசமா பேசிடக்கூடாது என்கிற ஒரு தாகத்தோடு, ஒருவேளை சிறிய பயத்தோடு, தயக்கத்தோடு நீங்கள் இந்த செய்தியை கேட்டால் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த வார்த்தைகளை நம்புங்க. இந்த மாதத்துல நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன்.
அதை விசுவாசிக்கிறீங்களா? இந்த செய்தியை கேட்கும் போதே உங்க இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, இந்த மாதத்துல நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன் என்கிற நம்பிக்கை உடையவர்களாய் இருங்கள். கர்த்தர் மனிதர்களுக்கு முன்பாக உங்கள் கொம்புகளை உயர்த்துகிறவர். அன்னாள் பல ஆண்டுகள் வெட்கப்பட்டு கிடந்தார். ஒரு குழந்தை இல்லைங்கிறதுனால பலர் பலவிதமாய் அவளை பேசினார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு குறிப்பிட்ட நாள் வந்தபோது ஆண்டவர் அடைத்திருந்த கற்பத்தை திறந்தார். அன்னாளுடைய கொம்பை கர்த்தர் உயர்த்தினார் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எந்த காரியத்தில் இது வெட்கப்பட்டு போய்விடுமோ, மனிதர்கள் என்னை பார்த்து சிரித்து விடுவார்களோ, இது என்னுடைய குடும்பத்திற்கு ஒரு தலகுனிவாய் போய்விடுமோ என்று எண்ணி தவித்து ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் மிக தெளிவாய் சொல்லுகிறார், நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன் என்று நம்புங்கள் என்று. நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள், அப்படி நம்புங்க. இரண்டாவது காரியம், விடுதலை கிடைக்கும் என்கிற நம்பிக்கை. சங்கீதம் 22:4 நீங்கள் வாசித்து பார்த்தால், அவரை நம்பும் போது அவர் நம்மை விடுவிக்கிறார். அவரை நீங்க நம்பும் போது கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார். கட்டுகள்ல இருந்து இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை விடுவிப்பார். வியாதிகள்ல இருந்து, பலவீனங்கள்ல இருந்து, ஆமென், எது உங்களுக்கு ஒரு தீராத பிரச்சனையா இருந்துச்சோ அந்த காரியத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ரெண்டாவது நம்பிக்கை என்ன? உங்கள் நம்பிக்கையில ரெண்டாவது விடுதலை கிடைக்கும் என்கிற நம்பிக்கை. முதல் நம்பிக்கை சொன்னேன், நான் இந்த மாதத்துல வெட்கப்பட்டு போக மாட்டேன், அதை நம்புறீங்க. ரெண்டாவது நம்பிக்கை, இந்த மாதத்துல ஆண்டவர் என்னை விடுவிப்பார். இது ரெண்டாவது நம்பிக்கை. முதலே ஆண்டவர் பேசிட்டார், நீ எதெல்லாம் நம்புறியோ அதெல்லாம் உனக்கு நடக்கும், உன் நம்பிக்கை என்ன செய்யாது, வீண் போகாது என்று. விடுதலைக்காக ஜெபம் பண்ணுங்க. வீட்டுல குடும்பத்திற்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் குடும்பத்துல உங்க சமாதானம் வரட்டும், சங்கடம் தரித்திரம் என்கிற கட்டுகள் எல்லாம் நம்முடைய குடும்பத்தை விட்டு அகன்று, ஆமென். வசனத்துல வாசிக்கிறோம் இல்லையா, சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும், நித்திய மகிழ்ச்சி உன் தலைமேல் தங்கும் என்று ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. இந்த மாதத்துல, இந்த செப்டம்பர் மாதத்துல கடன்ல இருந்து கர்த்தர் என்னை விடுவிப்பார். நம்புங்க, அவரை நம்புங்க. அவரை நம்பாம வேற யாரை நம்ப போறோம்? புருஷன் ரட்சிக்கப்படலையா, மனைவி ரட்சிக்கப்படலையா, பிள்ளைகள் ரட்சிக்கப்படலையா, அந்த ரட்சிக்கப்படாத பாவ கட்டுகள்ல இருந்து கர்த்தர் என் குடும்பத்தை விடுவிப்பார் என்று நம்புங்கள். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. விடுதலை அளிக்கிற தேவன் அவர், விடுவிக்கிற தேவன் அவர் என்று வேதத்தில் பல இடங்களை நம்ம வாசிக்கிறோம். மூன்றாவது காரியம், பிரைஸ் the Lord, 1 நாளாகமம் 5வது அதிகாரம் 20வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் யுத்தத்தில் வெற்றியை தருகிறவர். நீங்க நம்புங்க, நான் போராடி கொண்டிருக்கிற இந்த யுத்தத்தில் ஆண்டவர் எனக்கு வெற்றியை தருவார் என்று நம்புங்கள். Praise God. பிசாசனுடைய திட்டங்கள் தகர்க்கப்படும்.
அந்தகார லோகாதிபதிகளின் திட்டங்கள் தகர்க்கப்படும். பிசாசு விரித்திருக்கிற கண்ணிகள் தகர்க்கப்படும். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீங்க எதை நம்புறீங்க? நான் போட்டு கொண்டிருக்கிற இந்த சண்டையில, நான் போட்டு செய்து கொண்டிருக்கிற இந்த யுத்தத்துல ஆண்டவர் எனக்கு வெற்றியை தருவார். நீங்க போராடிட்டு இருக்கீங்க சில காரியங்களுக்காக, கண்ணீரோடு போராடுறீங்க, ஜெபத்துல போராடுறீங்க, யாக்கோபை போல அன்னாளை போல கண்ணீரோட போராடுறீங்க, சில காரியங்களை செய்து நீங்க போராடுறீங்க. எப்படியாவது இதுல ஒரு வெற்றி கிடைச்சிடாதா? ஆண்டவர் சொல்லுகிறார், வெற்றியை தருவார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது தேவனுடையது. யுத்தம் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை, ஆனால் வெற்றியை தருவது ஆண்டவருடைய வேலை. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. மூன்றாவது நம்பிக்கை என்ன? நீங்கள் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, அதுல நம்புங்க. அதை இப்படி கன்ஃபஸ் பண்ணுங்க, அறிக்கை பண்ணுங்க. இந்த யுத்தத்தில் எனக்கு வெற்றி கிடைக்கும் என்று நம்புங்கள். ஆண்டவரே, நான் போட்டுக் கொண்டிருக்கிற இந்த யுத்தத்துல எனக்கு ஒரு வெற்றியை தருவீர் என்று நான் உம்மை நம்புகிறேன் என்று அறிக்கை பண்ணுங்க. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கடைசியாக ஆமென், சங்கீதம் 37:5 வாசிக்கும் பொழுது, ஆமென், கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார் என்று நம்புங்கள். நீங்கள் எந்த காரியத்திற்காக முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எது நடக்க வேண்டும், எது நடந்தால் அது ஆசீர்வாதமானது, எது நடந்தால் அது எனக்கு மேன்மை, எது நடந்தால் அது தேவ சித்தத்தின் நிறைவேறுதலாய் இருக்கும் என்றெல்லாம் நீங்கள் போராடுகிறீர்களோ, எதற்கெல்லாம் நீங்கள் முயற்சி செய்கிறீர்களோ, ஆமென், ஆண்டவர் சொல்லுகிறார், காரியங்கள் வாய்க்கும். ஆமென். நீங்க எப்படி நம்பணும் தெரியுமா? நீங்க எப்படி கன்ஃபஸ் பண்ணணும் தெரியுமா? என் காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார் என்று நம்புகிறேன். ஆண்டவரை பார்த்து சொல்லணும், என் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். யோசேப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அவனோடு இருந்ததுனாலே அவன் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். தாவீதோடு கர்த்தர் இருந்ததுனாலே அவன் செய்த பல காரியத்துல கர்த்தர் அவனுக்கு அதை வாய்க்க பண்ணினார். எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதத்துல நீங்கள் நம்ப வேண்டிய நாலாவது நம்பிக்கை, காரியங்கள் வாய்க்கும் என்று நம்புங்கள். இந்த நம்பிக்கை வீண் போகாது. கண்ணீரோடு, தவிப்போடு, ஒரு ஏக்கத்தோடு, இது நடந்து விடாதா, இது எனக்கு கிடைத்து விடாதா, இந்த காரியத்தை நான் அடைந்து விட மாட்டேனா, இப்படி ஒரு பொசிஷனுக்கு, இப்படி ஒரு ஸ்டேட்டஸுக்கு என்னுடைய நிலை உயர்ந்து விடாதா என்றெல்லாம் புழுங்கி கொண்டிருக்கிறதை கர்த்தர் பார்க்கிறார். ஒருவேளை உங்களுடைய ஜெபம், உங்களுடைய கண்ணீர் மற்றவர்களுக்கு புரியாமல் இருக்கலாம், மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். உங்கள் இருதயத்தின் ஆழங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்கள் கூக்குரலை, உங்கள் ஆதங்கத்தை, உங்கள் விசனத்தை கர்த்தர் கவனித்திருக்கிறார். எனவே விசுவாசமாய் சொல்லுகிறேன், தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. 4 நம்பிக்கையை நீங்க நம்ப போறீங்க இந்த மாதத்துல. எதெல்லாம்? மறுபடியும் சொல்றேன், ஜெபத்திற்கு முன்பாக நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன் என்று நம்புங்கள். ஆமென். எனக்கு விடுதலை கிடைக்கும் என்று நம்புங்கள். யுத்தத்தில் நான் வெற்றி பெறுவேன் என்று நம்புங்கள். என் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார் என்று நம்புங்கள். இந்த நம்பிக்கைகள் வீண் போகாது. நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டேன் நம்புறீங்க இல்லையா? எஸ், நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. என்னை கர்த்தர் விடுவிப்பார்னு நம்புறீங்கல்ல, கர்த்தர் உங்களை விடுவிப்பார். எந்தெந்த காரியத்துல விடுதலை உண்டாகணும்னு நினைக்கிறீங்களோ அவைகள்ல கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். யுத்தம் பண்றீங்க இல்லையா, போராடுறீங்க இல்லையா, இதுல ஒரு வெற்றி வரும்னு நம்புறீங்க இல்லையா, அதுல ஒரு வெற்றியை ஜெயத்தை கர்த்தர் தருவார். ஆமென். என் காரியம் வாய்க்குமா வாய்க்காதா? வாய்க்கும்னு நம்புறீங்க, ஆனா சூழ்நிலைகள் வாய்க்காதுன்னு சொல்லும். சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, கர்த்தரை பாருங்க. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் உங்களையும் சீக்கிரத்துல சாட்சிகளா ஏற்படுத்துவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த புதிய மாதத்துல உம்முடைய பிள்ளைகளோடு கர்த்தர் நீர் பேசின அந்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லியிருக்கிறீர். அவர்கள் எதையெல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறார்களோ, எந்த விஷயத்தில் இதெல்லாம் நடக்கும்னு அவங்க ஆணித்தனமா உங்க மேல நம்பிக்கை வச்சு காத்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த நம்பிக்கைகள் வீண் போகாதபடி, அந்த நம்பிக்கைகள் அது ஆசீர்வாதமாய் மாறி, அது விடுதலையாய் மாறி, உயர்வாய் மாறி, காரியங்கள் வாய்த்தது என்று சொல்லக்கூடியதாய் மாறி, ஆமென், வெற்றியாய் மாறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதத்தில் அநேகரை கர்த்தர் சாட்சிகளாய் எழுப்புவீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படும். ஒவ்வொருவருடைய நம்பிக்கைகளும் வீண் போகாமல், அவங்க உங்களை நம்புறாங்க ஆண்டவரே, மனுஷங்களை நம்பல, உறவுகளை நம்பல, வேற எதையும் நம்பல, உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதற்குரிய பலனை இந்த மாதத்தின் சில நாட்களிலே அவர்கள் கண்கள் காணும்படி கர்த்தர் செய்வீராக. கர்த்தர் நீர் அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.